சொந்தமாக ஒரு விமானம் கூட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கரில் ஏர்போர்ட்டு? ஏற்கனவே இருக்கிற ஏர்போர்ட்டில் வசதி பத்தலைன்னு எங்கேயாவது எந்த மக்களாவது போராடி இருக்காங்களா? இல்லை யாராவது சின்னதாக ஒரு விண்ணப்ப மனுவாவது கொடுத்துருக்காங்களா?
சொந்தமா ஒரு வானூர்தியிட இல்லாத உனக்கு எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்? யாராவது இந்த வசதி பத்தல, இந்த விண்ணூர்தி இறங்கி ஏறுறதுக்கு இடம் பத்தல, யாராவது போராடிருக்காங்களா? இல்ல ஒரு சின்ன விண்ணப்பம் மனு.
பள்ளிக்கூடம் கட்டுறதுக்கு காசு இல்லை, ஏர்போர்ட்டு கட்டணும்னு துடியாக துடிக்கிறீங்க.
பள்ளிக்கூடம் கட்ட காசு இல்லை, அப்ப எதுக்கு ஏர்போர்ட்டு? நீ பதில் சொல்லு.
கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி மக்கள், எந்த அதிகாரியாவது இங்கே வந்து நிலத்தை அளக்கிறேன்னு வந்திருந்தாங்கன்னா அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு கண்டிப்பாக நாங்களும் சேர்ந்து தீ குளிச்சிருவோம். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? ஹே காய்ஸ், நான் உங்கள் முத்துராசு பாவேந்தன். நான் welcome to Mr Peak.
போராட்டம் இது போராட்டம், அற வழி போராட்டம்.
Paranthur பகுதியிலே கிட்டத்தட்ட 900க்கும் அதிகமான நாட்களில் போராட்டம் நிலவிக்கிட்டு இருக்கு. அந்த போராட்டம் என்னன்னு நான் சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பல அரசியல் தலைவர்கள் அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. சில அரசியல் தலைவர்கள் அந்த போராட்டத்துக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. அதோட நேற்றுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் அந்த போராட்ட களத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க மக்களுக்கு ஆதரவு தெரிவித்த விஷயம் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நேற்று விஜய் அவர்கள் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை பின் பாயிண்ட் பண்ணார். உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக பரந்தூர் பகுதியை இவங்க ஏர்போர்ட் கட்டுறதுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க? இவ்வளவு மக்கள் இங்கே ஏர்போர்ட் கட்டக்கூடாது, விளைநிலங்கள் பாதிக்கப்படுதுன்னு போராட்டம் நடத்தியும் இவங்க இங்கே தான் ஏர்போர்ட்டை கொண்டு வரணும்னு தீவிரமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இவங்களுக்கு ஒரு சுயலாபம் இருக்கிறது அப்படின்னு பின்பாயிண்ட் பண்ணார். அதனைத் தொடர்ந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் சோசியல் மீடியாவில் அந்த சுயலாபம் என்ன அப்படிங்கிறத அழுத்தமாக உடச்சிக்கிட்டு இருக்காங்க. பரந்தூர் பகுதியை எதுக்காக இவங்க ஏர்போர்ட் கட்டுறதுக்கு சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பரந்தூர் பகுதிகளில் இருக்கிற ஜி ஸ்கொயர் லேண்ட் ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்ட் ப்ராப்பர்ட்டி யாருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழகத்தின் மாண்புமிகு மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இணக்கமானவர்கள், சொந்தக்காரர்கள் அவர்களுடையது அப்படின்னு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த லேண்ட் ப்ராப்பர்ட்டிக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? ஏர்போர்ட் ஒரு வேளை அங்கே வந்துருச்சுன்னா இந்த ஜி ஸ்கொயர் லேண்ட் ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எகிரிடும். பலாயிரக்கணக்கான கோடிகள் அந்த லேண்டில் இருக்குது. இதுதான் விமான நிலையம் கட்டுறதுக்கு பரந்தூர் பகுதியை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பரந்தூர் பகுதியில் போராடிக்கிட்டு இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதிகாரிகளுக்கு என்ன வேலை, ஏன் இப்படி எங்க உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? எந்த அதிகாரியாவது எங்க நிலத்துல சாயில் டெஸ்ட் பண்ண வரேன், நிலத்தை அளக்க வரேன்னு எங்க மண்ணில் காலை வச்சிங்கன்னா அவங்கள கட்டி பிடிச்சிக்கிட்டு நாங்களும் தீ குளிச்சு கண்டிப்பாக கொன்னுருவோம், நாங்களும் செத்துருவோம்னு அரசாங்கத்தை மிரட்டிட்டு இருக்கிற பரந்தூர் பகுதி மக்கள். பரந்தூர் பகுதி மக்கள் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள்னு எல்லாருமே இந்த திட்டத்துக்கு எதிரான விமர்சனங்களை கடுமையாக தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில திமுக அமைச்சர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு விமான நிலையத்தில் போய் எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மக்களை வந்து விஜய் சந்திக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தில். இது வந்து திமுகவுக்கு நெருக்கடியை கொடுக்குமா?
திமுகவுக்கு எந்த நெருக்கடி? எங்கள் தலைவர் எங்களுடைய அமைச்சர் காலையில் தங்கம் தென்னரசு மிக தெளிவாக பரந்தூர் ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அதற்குரிய காரணங்கள் என்ன, அது வந்தால் என்னென்ன பலன், எப்படி வளர்ச்சி அடையும் என்பதையெல்லாம் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, விஜய் அங்கே போய் பார்ப்பதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று தங்கம் தென்னரசு தெளிவாக சொல்லியிருக்கிறார். யார் யாரை பார்த்தாலும் எங்களுக்கு மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம், நாட்டினுடைய வளர்ச்சி தான் எங்களுக்கு முக்கியம். திமுகவும் தளபதி மு.க. ஸ்டாலினும் எந்த திட்டத்தை வகுத்தாலும் அது தொலைநோக்கு பார்வையோடு தான் இருக்கும். அது மக்களுக்கு நான் ஏற்கனவே
அப்படின்னு திமுக அமைச்சர்கள் கருத்து சொல்லிட்டு வராங்க. இந்த திட்டத்துக்கு எதிரான விமர்சனங்கள், ஆதரவாக வரும் கருத்துக்கள், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய்.